ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணுங்களேன், ஒரு உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்பா நீ பேசுனா நல்லதை பேசு. ஒரு விஷயம் பேசுற நல்லதை பேசு, இல்லைன்னா நீ அமைதியா மௌனமா இரு, அமைதியா இரு, வாய் மூடி இரு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப பேசுறோமா நல்லதை மட்டும்தான் பேசணும். நம்ம கெட்டதை நம்ம பேசிட்டோம், அது பின்னாடி நமக்கு பிரச்சனையாக தான் வந்து முடியும். நம்முடைய வாயால் நம்ம வாழ்க்கை வீணா போயிடும். அளவுக்கு மீறி பேசாதீங்க, அது உங்களுக்கே பிரச்சனையா முடியும். இன்னைக்கு நம்ம ஒருத்தரை நம்பி பேசுவோம், இவரை நம்பி ஒரு விஷயம் சொல்லுவோம், ஆனா அவர் அப்படியே வச்சிருப்பாரு, நாலு பேர்கிட்ட போய் சொல்லுவாரு, அங்க போகும் இங்க போகும், மறுபடியும் அவரு உங்கள்கிட்ட வந்து சண்டைக்கு வருவார். இப்படி யாரையுமே இந்த காலத்தை நம்ப முடியாது. ஒருத்தர்ட்ட சொன்னா அதை அமானிதமா பாதுகாக்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு யார்கிட்டயுமே கிடையாது. இப்ப இது ரகசியம், இது அமானத்து, இது என்னுடைய குடும்ப விஷயம், பர்சனல் விஷயம் சொன்னாலுமே அதை பாதுகாக்கக்கூடிய அமானத்து இன்னைக்கு யார்கிட்டயுமே இல்லை, யாரையுமே நம்ப முடியாது.